வண்டி கரெக்டாக நிப்பாட்டிருக்கியா?
பயங்கரமான காற்றடிக்குது, செம்மையாக மழை பெய்யுது. ஒரு 5 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தால் மழையில் நனைஞ்சிருப்போம். ஸோ காலையிலேருந்து செம்ம கூட்டமாக கோயிலில். ஸோ நாங்கள் இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, மணி 5:30 மணி ஆயிடுச்சு. ஸோ அதனால் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ எப்பயுமே இந்த கோயிலில் திருவிழா மாதிரி கூட்டம் இருந்துகிட்டே இருப்பாங்களாம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா உத்திரமேரூர். அங்கேருந்து ஒரு பஸ் ஏறணும்னா வயலூர் கூட்டு ரோடு அங்கே இறங்கணும்னா ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்ரு வந்தோம்னாவே இந்த கோயில் இருக்கும். ஸோ பச்சையம்மன் கோவில் ரொம்ப விசேஷமான கோவில். 1000 வருஷம் பழமையான கோவில்னு சொன்னாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. டைம் கிடச்சதுன்னா எல்லோரும் வந்து பாருங்கள்.